ஆத்ம நமஸ்தே. நான் உங்கள் வித்யா பேசுறேன். நாம மாதந்தோறும் ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு பல பேர் எனக்கு கமெண்ட் தெரிவிச்சிருக்கீங்க. பல பேர் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்டயும் பலன் கேட்டிருக்கீங்க. சரிங்க, இந்த மாதத்துல என்ன பர்டிகுலரா விசேஷம் இருக்குன்னா, இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே கும்ப ராசியில இருக்கும் ராகுவோட இணைய போகுது. ராகுன்றது நிழல் கிரகம், அதே நேரத்துல அது அசுப கிரகம். எந்த நேரத்துல எப்படி கவுத்துவிடுன்னு தெரியாது. இது ராகு உங்களுடைய ஜாதகத்துக்கு மிகவும் சாதகமா இருக்கும்னா இது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதுவும் சூரியன், புதன், சுக்கிரன் இணைவுன்றது உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். பர்டிகுலரா பிப்ரவரி மாதத்துல அது எந்தெந்த ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசியினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துலதான் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் உடைய அமைப்புகள் எல்லாமே மகர ராசியில இருக்குது. இது உங்களுடைய தொழில் வேலையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க தான் போகுது. அதாவது மேஷ ராசியினருக்கு பாத்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் மே மாதத்திலிருந்தே உங்களுடைய வேலையில ஒரு அலைச்சல், டென்ஷன் இருக்கும். மத்தவங்க வேலையும் சேர்த்து பார்க்கக்கூடிய அமைப்பா இருந்திருக்கும். மத்தவங்க வேலையும் சேர்த்து பார்த்தாலுமே அந்த அங்கீகாரமும் அந்த கௌரவமும் மரியாதைக்காகவும் நீங்க அதிகமாவே ஏங்குவீங்க. உங்ககிட்ட இருந்து அழகா வேலையை தட்டி கொடுத்து வாங்கிடுவாங்க. ஆனா உங்களுக்கு அதற்கான அத்தாரிட்டியோ அதற்கான ரெக்கக்னேஷனோ அதற்கான ஒரு மணி ஃப்ளோவோ மணி க்ரோத்தோ இருக்குமான்னு கேட்டா, அது உங்களுக்கு கொடுத்திருப்பாங்களான்னு கேட்டேன்னா கண்டிப்பா இல்ல. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் இருந்திருக்கும். எத்தனை நாளைக்கு இந்த வேலையிலே நம்ம இருக்கிறது, மத்தவங்க வேலையும் செஞ்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஆனாலும் நமக்கு சரியான ரெக்கக்னேஷன் கிடைக்கலே அப்படின்ற ஏக்கத்தோட தான் நீங்க வேலை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. கடந்த ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் மேஷ ராசினர் வேலை விஷயத்துல ரொம்பவே படாத பாடுபட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் நவம்பர்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லதா இருந்திருக்கும். இப்ப உங்களுக்கு இந்த மாதம் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில ஒரு பிக் சேஞ்சஸ் வரதான் போகுது. கண்டிப்பா ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதுவும் உங்க ஜாதகத்துல ராகுவோட அமைப்பு, ராகுவோட பொசிஷன், அந்த ராகு எந்த நட்சத்திர சாரத்துல எந்த லக்ன புள்ளியில இருக்குதோ அதை வச்சு உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம்ன்றதை பார்க்க முடியும். அதுக்கு அவங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துலதான் பார்த்தாதான் இன்னும் அதற்கு அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கும்போது தான் இன்னும் தெளிவா சொல்ல முடியும். ஆனா இப்ப சொல்றது உங்களுக்கு 70 to 80% பொருந்துங்க. உங்களுடைய ஜாதகத்துல ராகு ரொம்பவே நல்ல அமைப்புல இருக்குன்னா உங்களுக்கு லாட்ரி அடிச்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். அதுவும் வேலை விஷயத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட நல்ல பொசிஷன்லயே உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல பொசிஷன்லயும் ஒரு நல்ல ப்ரொமோஷன்லயும் உங்களுக்கு வேலை அமையும். கண்டிப்பா உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கு. இது எப்போத்துல இருந்து நடக்கும்னா பிப்ரவரி 13ல இருந்து. ஏன்னா பிப்ரவரி 13ஆம் தேதி சூரியன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு நுழையிறாரு. அங்க ராகுவோட பயணத்தை தொடங்குறாரு. அப்படி ராகுவோட பயணத்தை தொடங்கும் போது, அதாவது சூரியனோட எந்த கிரகம் பயணம் செஞ்சாலும் சரி சூரியனோட ஆதிக்கம் நிலைச்சிருக்கும். சூரியன் கிட்ட இருந்துதான் பவர் மத்த கிரகங்களுக்கே போகும். ஆனா சூரியனையே ஆளும் கிரகம் எதுன்னா ராகு. ஏன்னா ராகு அங்க அத்தாரிட்டி ஆயிடுது. நிழல் கிரகத்துக்கிட்ட இந்த ஒளி கிரகம் மங்கிதான் இருக்குது. அப்போ உங்க ஜாதகத்துல ராகு ரொம்பவே நல்ல பொசிஷன்ல இருக்குன்னா வேலை வாய்ப்பு வேலைக்காக தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன்ல வேலை அமைஞ்சிடுங்க. இதே ராகு உங்களுடைய ஜாதகத்துல சாதகமா இல்ல, தோஷம் தாங்கி இருக்கு, நல்ல நட்சத்திர சாரத்துல அமையல, நல்ல லக்ன புள்ளியில இல்ல அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா அப்பவும் உங்களுக்கு வேலையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாற்றமா தான் இருக்கும். அடடா, நம்ம ஊர்ல வேலை தேடினா நமக்கு வெளியூர்ல வேலை கிடைச்சிருக்கே அப்படின்ற மாதிரியான மாற்றங்கள்லாம் இருக்கும். ஆனா உங்களுக்கு வேலையில கண்டிப்பா ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்குங்க. உங்களுடைய சேஞ்சஸ நீங்க எப்படி ஏற்படுத்திக்கணும்ன்றத உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்ட கேட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு நான் இன்னும் விரிவா பலனை சொல்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல மேஷ ராசினருக்கு லாபங்கள் அதிகமாவே இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்துல ரொம்பவே பலம் கூடுது. புதன் சுக்கிரன் எல்லாமே வந்து கும்ப ராசிக்குள்ள நுழையுது, அதுவும் மாத தொடக்கத்திலே. இதுல பாத்தீங்கன்னா புதன் பிப்ரவரி 4ஆம் தேதியும், அதுக்கப்புறம் சுக்கிரன் பிப்ரவரி 6ஆம் தேதியும், சூரியன் பத்தி சொல்லியிருந்தேன் பிப்ரவரி 13ஆம் தேதியும், அடுத்ததா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பிப்ரவரி 23ஆம் தேதி நுழையிறாருங்க. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா கண்டிப்பா உங்களுடைய வேலை வாய்ப்புகளோ இல்ல நீங்க எடுக்கிற முடிவுகளோ உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதா தான் இருக்கும். உங்க ராசி அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துல பலம் பெற்று இருக்கிறாரு, உச்ச நிலையில இருக்கிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுடைய அதிகார தோரணை நல்ல பலமாவே இருந்திருக்கும். நீங்க எங்க போய் பேசினாலும் எந்த இடத்துல நின்னாலும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை அந்தஸ்து கிடைச்சிருக்கும். இது ஜனவரி மாதம் பொங்கல்ல இருந்து, ஏன்னா தை மாதத்துல தொடங்கும் போதுதான் எல்லா கிரகங்களும் அப்படியே மாறுச்சு. ஓகேங்களா? அதனால உங்களுக்கு இப்ப ஒரு நல்ல மரியாதை அந்தஸ்து அப்படியே இருக்குது. இது பிப்ரவரி மாதமும் கண்டினியூ ஆகும் உங்களுக்கு.
முக்கியமா இந்த லாபத்தை பத்தி பேசியிருந்தோம் பாத்தீங்களா? லாபஸ்தானத்துல புதன் சுக்கிரன் இணைவு இருக்கு. அந்த இடத்துல சூரியன் செவ்வாய் இணைவும் இருக்குன்ற பட்சத்துல உங்களுடைய வேலையில உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான மாற்றங்களா தான் இருக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன் ஆயிக்கும். நீங்க எதிர்பார்த்தத போல உங்களுக்கு நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மேஷ ராசினருக்கு தொழில் பண்றவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு பர்டிகுலரா நல்ல மணி ஃப்ளோ இருக்குங்க. உங்களுக்கு பெரிய லாபம் காணும் மாதமா தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு பெரிய லாபத்தை கொண்டு வரும் மாதமா தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. உங்க பிசினஸ்ல இப்ப நீங்க புதுசா ஏதாவது இன்வெஸ்ட் பண்றது இல்ல புதுசா ஒரு பிரான்ச்சஸ் ஓபன் பண்றதுன்றது இந்த பிப்ரவரி மாதத்துல நீங்க செய்யக்கூடியதா இருக்கும். உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் தேடி வருங்க. அதனால மேஷ ராசினருக்கு வேலை பண்றவங்களா இருந்தாலும் சரி, தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ரொம்பவே நல்லா இருக்கு. இதுல ராகு உங்களுடைய ஜாதகத்துல சரியான அமைப்புல இல்லைன்னும் போது நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்து பார்த்து பண்றது நல்லதா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்டடீஸ்ல படிக்கும் மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க கவனத்தோட தான் படிக்கணும். எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கிறதுன்ற முடிவுல நீங்க இந்த மாதத்தை எடுக்க வேணாம். ஏன்னா இந்த மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வித குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால படிக்கும் மாணவர்கள் நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதை அப்படியே படிச்சுட்டு போங்க. வேற கோர்ஸ் எதுனா ஜாயின் பண்ணணும், ஃபியூச்சர்ல இந்த கோர்ஸ் தான் எடுத்து படிக்கணும்ன்றத இந்த மாதத்துல நீங்க எந்த டிசிஷனும் எடுக்க வேணாம். அதே மாதிரி பயணம் மேற்கொண்டவங்களுக்கும் இந்த மாதம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஃபேமிலிலயும் சரி, 12ஆம் இடத்துல சனி இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு மத்தவங்களை விட கூடுதல் அலைச்சல் அதிகமா இருக்கும், கூடுதல் செலவுகளாக தான் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போற தன்மை ஏற்படணும். ஏன்னா உங்களுடைய மரியாதை, மதிப்பு, அந்தஸ்து எல்லாம் உயரும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு இருக்கிற அந்த அகங்காரம் வெளிப்படும். அதனால உங்களுக்கு இருக்கும் அந்த எரிச்சல் தன்மையும் அவசர புத்தியும் கொஞ்சம் விட்டுடுறது நல்லது. முக்கியமா ஃபேமிலியில வந்து நீங்க பொறுமையா இருக்கும் பட்சத்துலதான் உங்களுக்கு வந்து எல்லாரோடைய துணையும் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால ஃபேமிலியில எப்பவுமே நீங்க வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஹெல்த்ல கண்டிப்பா நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துக்கணுங்க. ஏன்னா ஹெல்த்ன்றது வந்து 12ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு, அதே மாதிரி 5ஆம் இடத்துல கேது இருக்குன்னு பட்சத்துல உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். நீங்க ஸ்டெப்ஸ் எதுனா ஏறுறீங்கன்னா பார்த்து பத்திரமா ஏறுங்க. அதிக தூரம் நடக்கிற மாதிரி இருக்கு, அதிக தூரம் டிராவல் பண்ற மாதிரி இருக்குன்னும் போது நீங்க வந்து சேஃபர் ஜோன் சேஃப்டி கார்டை யூஸ் பண்ணிக்கிறது பெட்டரா இருக்கும். இப்ப நீங்க வண்டி ஓட்டிட்டு போறீங்கன்னா ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. அதே மாதிரி நடந்து போறீங்கன்னா கூட பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த பிளாட்ஃபார்ம்ல நடந்து போறது பெட்டரா இருக்கும். ஏன்னா கால்ல அடிபடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு மேஷ ராசினருக்கு. மேஷ ராசினருக்கு முட்டி கீழே அதிகமா அடிபட வாய்ப்புகள் இருக்குன்னும் போது நீங்க வந்து நடக்கிற போது சரியான ஷூ போட்டுக்கோங்க. வாக்கிங் போகும்போது கூட ஒரு சின்ன கல்லுதான்ப்பா தடுக்குச்சு, எனக்கு இப்போ இவ்வளவு பெருசா அடிபட்டு வீங்கிடுச்சு, நான் விழுந்துட்டு எனக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பாதான் இருக்குது. அதனால ஹெல்த்ல ரொம்பவே கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அடுத்ததா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லதா இருக்கும். புதுசா எதுவும் நீங்க ஒரு ஆர்கியூமெண்ட்ஸுக்குன்னு எடுத்துட்டு வர வேணாம். புது விஷயத்த நீங்க பேசி அது ஒரு ஆர்கியூமெண்டா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வரன்கள் வரலாம். ஏன்னா ராகுவோட இருக்குன்னும் போது சில பேருக்கு நல்ல வரன்களை அமையக்கூடிய, அதான் சொல்லியிருந்தேன்ல, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ராகு நல்ல பொசிஷன்ல இருக்கும்போது உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை தேடி தரக்கூடிய மாதமா தான் இருக்கும்ட்டு. பொருளாதார ரீதியாவும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்க வரன் பாக்குறீங்கன்னாலும் ரொம்ப நாளா காத்துட்டு இருந்த மேஷ ராசினா ரொம்ப நாளா மேரேஜுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல முடியக்கூடிய அமைப்பா இருக்குது. இருந்தாலும் அந்த வரன் சரியான வரனான்றத நீங்க தேர்ந்தெடுக்கிறது போது கவனமா தேர்ந்தெடுக்கிறது நல்லது. ஏன்னா ராகுவோட இணையும் பட்சத்தில் சில பேருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாகவே இருந்தாலுமே சில பேருக்கு இது ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமா கூட இருக்கும். ஏன்னா ராகுவோட சுக்கிரன் இணைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல வர அலைன்ஸ் இன்னும் கொஞ்சம் கவனமா நீங்க பார்த்து கையாளுறது ரொம்பவே நல்லதா இருக்கும். அதாவது என்னன்னா வர அலைன்ஸ் அவங்களுடைய சொன்ன விஷயங்கள் எல்லாமே சரியா இருக்கான்றத நீங்க வந்து அனலைஸ் பண்ணி செக் பண்ணி 2-3 வாட்டி வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது பெட்டரா இருக்கும். சோ மேஷ ராசினர் கூடுதல் விழிப்புணர்வா இருக்கணுங்க. ஏன்னா ராகு உங்களுடைய ஜாதகத்துல சாதகமா பாதகமான்றது நமக்கு தெரியாத பட்சத்துல நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமான பயன்களாவே இருக்கும்.